Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சொடக்கு தக்காளி. அந்த சொடக்கு தக்காளியில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த சொடக்கு தக்காளியோட பழத்தையும் காயும் வச்சு என்ன பண்ணலாம், அந்த இலைகளை வச்சு நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம இலைகளை பறிச்சுட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம இந்த சொடக்கு தக்காளியோட செடிக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இதையும் பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எளிமையான செடியாக இருந்தாலும் இந்த செடி வந்து அதிக மருத்துவ குணங்கள் மிக்கது. இந்த செடி இந்த பாருங்கள், இதனுடைய இலைகள் இப்படி இருக்கும். இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு கவர் மாதிரி வச்சு அதுக்குள்ளே பழங்கள் இருக்கும். இது பிஞ்சு காய் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். நிறைய இது உதிர்ந்து கிடக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக இந்த கரைகள் ஃபுல்லாக அந்த செடிகள் தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை இப்போ பறிச்சுக்கலாம். நம்ம கிராமங்களில் இந்த செடி அதிகமாக இருக்குங்க. கிராமப்புறத்தில் இந்த செடிகளை அதிகமாக பயன்படுத்தி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த செடியில் இருக்கிற இந்த காய்களையும் இந்த இலைகளையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கிராமப்புறத்தில் வைத்தியர் தாத்தாலாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த இலைகளை பறிக்க எங்களை கூட்டிகிட்டு போவார். இந்த செடிகள் பாருங்கள் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குன்னு. அப்போல்லாம் எங்களுக்கு இதோடைய மருத்துவ குணங்கள் தெரியாது. இப்போ தான் இதை பற்றி முழுசாக எங்களுக்கு தெரியும். வைத்தியர் தாத்தா இதை தான் இங்கே இருக்கிற புற்றுநோய் வந்தவங்களுக்கெல்லாம் மருந்தாக கொடுப்பாரு. வாங்க, இப்போ பறித்து முடிச்சிட்டோம். நம்ம போயிட்டு சமையலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச இந்த சொடக்கு தக்காளியோட கீரை, அந்த சொடக்கு தக்காளியோட காய்கள் இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் சில்லு, அது கூட கொஞ்சம் சின்ன சீரகம், இது ரெண்டையும் வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, நம்ம வீட்டு மசாலா அரைச்சி வச்ச மசாலா, அப்புறம் தக்காளி ஒரு நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக புளி, மல்லித்தழை. இப்போ வாங்க போயிட்டு நம்ம கீரையை அலசிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கீரையை அலசி எடுத்துக்குவோம். வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் அப்படி போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்குவோம். இப்போ இந்த சொடக்கு தக்காளியோட நம்ம காயை சேர்த்துக்கலாம், சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த சொடக்கு தக்காளி பார்த்தீங்களா, அந்த பழங்களும் இந்த காயும் வந்து லைட்டாக வதங்கியிருக்கு. இந்த டயத்தில் நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். தக்காளி தக்காளி நல்லா வதங்கிக்கிறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி இந்த மாதிரி வதங்குற டயத்தில் நம்ம மசாலாவை வீட்டு மசாலாவை சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா கொஞ்சம் நேரம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காய் சில்லையும் ஜின்ன ஜீரகத்தையும் அரைச்சிட்டு வந்துக்குவோம். இப்போ இந்த தேங்காய் சில்லையும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வந்த தேங்காய் சில்லையும் ஜின்ன ஜீரகத்தையும் இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம் மசாலாக்குள்ளே. இப்போ குழம்பு வந்து கொதி வர்ற அளவில் இருக்குது. நம்ம இந்த கீரையை சேர்த்துக்குவோம். சொடக்கு தக்காளியோட கீரையை இந்த மாதிரி இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சொடக்கு தக்காளி கீரையிலையும் இந்த சொடக்கு தக்காளியோட பழத்துலேயும் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நம்ம கிராமப்புறத்துலலாம் இந்த கீரையை அதிக அளவில் பயன்படுத்தி வருவாங்க எல்லாருமே. வந்து சர்க்கரை நோய் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்குது அப்படின்னா இந்த கீரைகளை நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த சர்க்கரை நோய் வந்து சுத்தமாகவே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சர்க்கரை நோய் வராதவங்க இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு எப்பயுமே சாப் சர்க்கரை நோயே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கட்டிகள், புண்ணு ஆறாத புண்கள் கட்டி இருந்துச்சுன்னா அந்த கீரையை அரைச்சி அதில் கட்டி விடுவாங்க. அப்போ கட்டி விடும்போது அந்த கட்டிகள் வந்து உடைஞ்சிரும், அந்த புண்ணும் ஆறிரும். இங்கே கிராமத்துலலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த சொடக்கு தக்காளிலையும் இந்த சொடக்கு தக்காளியுடைய கீரையிலையும் அதிக நன்மைகள் இருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளி கீரையில தான் ரொம்ப நன்மைகள் இருக்குது. நரம்பு மண்டலத்துக்கும் நரம்பு மண்டலத்தினால ஏற்படுகிற பிரச்சனைக்கும் நரம்புகளில் ஏற்படுற பிரச்சனைக்கும் இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக விளங்குது. அப்புறம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற சுகரை வந்து இது கட்டுப்படுத்தி இது சுகரே இல்லாத அளவுக்கு ஆக்கிறதுங்க.
சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்குமே இந்த கீரையை சாப்பிடும்போது அவங்க மாத்திரையே போட தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து இது சுகரை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இந்த மூலிகை. இந்த மூலிகையை வந்து நீங்கள் சாப்பிடும்போது மார்பக புற்றுநோய், தோல் புற்றுநோய், ரத்தத்தில் புற்றுநோய் வராமல் தடுக்குது. நம்ம அறிவியல் மூலியமாக ஒன்று மருந்துகளே கண்டுபிடிக்கப்படாத நிலைமையில கூட நம்ம இந்த கீரைகளை சாப்பிடும்போது அந்த புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது இந்த கீரைங்க. இது நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கீரை. ஞாபக சக்தியை அதிகரிக்கிற இந்த கீரை இது. இதில் இருக்கிற நார்ச்சத்தும் ஒரு செரிமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலத்தையுமே இதே நல்லபடியாக ஆக்குது இந்த கீரை. இந்த கீரையும் இந்த பழங்களும். இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இந்த கீரை வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை போக்குறதுக்கும் இந்த கீரை வந்து உறுதுணையாக இருக்குங்க. இப்படி நன்மைகள் இவ்வளோ இந்த கீரையில் இவ்வளோ நன்மைகள் இருக்கிற அந்த கீரையை நீங்கள் நாளடைவில் எல்லாருமே பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லாருமே வாழலாம். இப்போ வாங்க நம்ம குழம்பு வெந்துருச்சு, நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்துட்டோம், வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த சொடக்கு தக்காளியோட குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த காயும் குழம்பும் நம்ம சேர்ந்து இன்றைக்கி வச்சுருக்கோம். நீங்கள் காய் தனியாக கூட வச்சுக்கோங்க, குழம்பு த கீரையை வந்து தனியாக கூட வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி சேர்ந்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த காயெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் லைட்டாக கசக்க தான் செய்யும். ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்கிறதுனால இந்த கசப்பை வந்து நம்ம பெருசாக நினைக்காம நம்ம சாப்பிட்டுக்கணும். பாவக்காய் குழம்பு மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு பாவக்காய் குழம்பு டேஸ்ட்டு தான் இருக்கும். நீங்கள் எல்லோரும் இந்த கீரை கிடைக்கிறப்ப வாங்கி சமைச்சு நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் இதை சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லோரும் வாழலாம். நம்மளுடைய சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.